விதிமீறல் கட்டிடங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. சென்னை ரிப்பன் மாளிகையில் மாதாந்திர மாமன்ற கூட்டம் நடைபெற்றது. பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மொத்தம் 237 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி சென்னையில் கட்டுமான பணிகள் ஏற்படக்கூடிய காற்று மாசை தணிக்க தவறினால் 5 லட்சம் வரை அபராதம் விதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. 20,000 சதுர மீட்டருக்கு அதிகமான பரப்பளவு உள்ள தளங்களில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த வழிகாட்டு விதிமீறலுக்கு 5 லட்சம் அபராதம் விதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. விதிமீறல்களை சரி செய்வதற்கான எச்சரிக்கை அறிவிப்பு வழங்கப்பட்டு 15 நாட்கள் அவகாசம் அளிக்கப்படும் எனவும் 15 நாட்களுக்குள் சரி செய்யாவிட்டால் அபராதத்துடன் கட்டுமான நடவடிக்கைகளை நிறுத்த உத்தரவு பிறப்பிக்கப்படும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.